அவருடைய தலைமுடி நீளமானதாக நேரானதாக இருக்கும் தலைமுடி நீளமானதாக நேரானதாக இருக்கும் இவர் பலஸ்தீனிலே உள்ள தேசத்திலே உள்ள வெள்ளை மனாராவின் மீது இறங்குவார் இவர் ஈஷா அலையா சொல்லாம் அவர்கள் திமஸ்கு தேசத்தில் உள்ள வெள்ளை இன்னும் அந்த வெள்ளை மனாரா அந்த வெள்ளை மனாராவின் மீது அவர் இறங்குவார் இரண்டு ஆடைகளை உடுத்துக் மலக்குகளுடைய ரேகையில் ரெக்கையில் தன்னுடைய கையை வைத்துக் கொண்டு அவர் இந்த பூமியில் இறங்குவார் அவர் இறங்கிக் கொண்டிருக்கும் பொழுதுதான் யார் தொலக நடத்திக் கொண்டிருப்பார் மகதி அழகி சுவராஜ் வஸ்ஸெல்லாம் தொழுமதி நடத்தி கொண்டிருப்பாங்க அல்லது சுள்ளுசல் சொன்னார்கள் கைஃப துமிதான சலகுணம் மரியம் மரியமுடைய மகனான அயீஷா அவர்கள் இறங்கும் பொழுது எப்படி இருக்கும் அது எப்படிப்பட்ட காட்சியாக இருக்கும் மரியம பீக்கும் இமாமுக்கும் மின்கும் உங்களுடைய இமாமும் அப்போது இருக்கும் பொழுது யாரும் மகதி அலகிஸ்வராஜ் வஸ்ஸல்லா அசலா அல்லாஹுல்தூஸ் சுல்லாலிசம் பல அறிவிப்புகள் நிறைய உண்மைப்படுத்தினார்கள் ஈஷா அலகீஸ்வராஜ் வஸ்ஸெல்லாம் வந்து இந்த பூமியிலே வாழ்வார்கள் இந்த பூமியிலே அவர்கள் வாழும் பொழுது பல அழைப்பு பணியை செய்வார்கள் கிறிஸ்தவர்களுக்கு அழைப்பு பணி செய்வார்கள் பன்றிகளை கொலை செய்வார்கள் கிறிஸ்துவ பேராலயங்களை இடித்து தகர்த்துவார்கள் என்று பல அறிவிப்புகள் வந்திருக்கிறது ஈசா அலையுலாத்து வசலாம் கடைசியாக தஜால் அவர்களை வைத்து கொலை செய்வார்கள் மிகப்பெரிய போராக இது இருக்கும் ஈஷா அலையாத்து வசலாமிற்கு பிறகு இவர்களை அல்லாஹ் அனுப்புவான் இவர்கள் துல்கர்ணை என்று அழைக்கப்படக்கூடிய அரசனால் ஒரு மிகப்பெரிய இடத்திலே இரும்பு பாலங்களால் செம்புகளை உருக்கி நெருப்பை வைத்து கெட்டப்பட்டவர்கள் ஒவ்வொரு நாளும் அவர்கள் தங்க அந்த இருமையை உடைக்க முயற்சி செய்து கொண்டே இருக்கிறார்கள் மாலை வந்தால் அது உயர்ந்து விடும் என்று அல்லா தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் இன்று முகம் பெருத்தவர்களாக இருப்பார்கள் கண்கள் சிறியவர்களாக இருப்பார்கள் கண்கள் சிறியவர்களாக இருப்பார்கள் முகம் பெருத்து பெருத்தவர்களாக இருப்பார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லலா ஒளிவர் செல்லும் சொன்னார்கள் அதிகமான எண்ணிக்கை உடைவுகளாக இருப்பார்கள் ஒரு எஜூஜ் மௌஜூஜில் ஒருவன் இர இறப்பதற்கு முன்னதாக ஆயிரம் புள்ளைகளை பூமியில போட்டுட்டு தான் போவாங்க ஒருத்த மூத்தாரதுக்கு முன்னாடி ஆயிரம் பிள்ளைகளை பூமியிலே போட்டுவிட்டு தான் போவார்கள் அதன் காரணமாகத்தான் அல்லாவுடைய தூது சொல்லா ஒளிவர் செல்லம் சொன்னார்கள் ஆதம் அலகி சொல்லாத் வசலாமை அல்லாஹ் ரபுல்லாலமை மறுமையில் அழைத்து நரகத்திலே செல்லக்கூடிய கூட்டத்தை வெளியாக்கு எவ்வளவு என்று கேட்கும் பொழுது சொர்க்கத்திலே ஒரு மனிதரையும் தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மக்களை நரகத்திலும் அனுப்பும் என்று சொன்னார்கள் அல்லாவுடைய செல்லக்கூடிய ஒரு மனிதர் யார் என்று கேட்கும் பொழுது அல்லாஹ் அழைத்து சொன்னார்கள் அபு ரஜுலன் நீங்கள் அதை குறித்து கவலைப்பட வேண்டாம் அச்சதை பெற்றுக் கொள்ளுங்கள் உங்களில் இருந்து ஒருவர் மீதி இருக்கக்கூடிய ஆயிரம் பேர் இங்கிருந்துதான் இதுலாம் இதனை குறிக்கிறது என்றால் அதிகமான எண்ணிக்கையுடையவர்களாக இருந்த இருப்பார்கள் பூமியிலே சென்று மக்களை தொல்லைப்படுத்துவதற்கு முடியாத அளவிற்கு தொல்லைப்படுத்துவார்கள் கடினமான வேதனையை தொல்லையை கொடுப்பார்கள் எல்லா இடங்களிலும் மக்களை கொன்று குவிப்பார்கள் கடைசியிலே கொண்டு குவித்ததற்கு பிறகு அழைப்பார்கள் பூமியில் உள்ளவர்களை கொண்டு விட்டோம் வானவில் வானத்தில் உள்ளவர்களை மலக்குகளை கொள்ள வாருங்கள் என்று அழைத்து ஒரு மலைக்கு மேல் ஏறி அம்புகளை எடுத்து எறிவார்கள் அல்லாஹ் ரப்புல் அளவின் அந்த அம்புகளை இரத்தத்தால் தீட்டி மறுபடியும் பூமிக்கு அனுப்புவான் என்று சொல்லி சொல்லா ஒளிவ செல்லம் சொன்னார்கள் இவர்கள் ஆரை கடந்து செல்வார்கள் கடந்து செல்லும் பொழுதை குடித்து குடித்து தன்னீரை இருப்பார்கள் இவர்கள் பலஸ்தீனில் அந்த கிழக்கு தேசத்தில் ஒரு இடத்தை அடைந்தவுடன் இவர்களை யாராலும் கொல்ல முடியாது இவர்களை யாராலும் கொல்ல முடியாது தஜ்ஜாலை கொன்ற ஈஷா அலைகிசலாத்து வசலாம் அவர்களாலே இவர்களை கொல்ல முடியாது இடத்திலே சென்று ஒன்று கூடுவார்கள் அதற்கு பிறகு ஈஷா அலகுசுலாத்து வசலாம் அலைக்கு மேலே ஏறி எல்லா இடத்திலும் பிரார்த்தனை செய்வார்கள் எல்லா இவர்களை அழித்து விடு என்று எல்லா இடத்திலேயே துவாரா செய்வார்கள் குழப்பம் அதிகமாகிவிட்டதென்று அல்லாமல் அபுல் ஆலமி ஒட்டக கழுத்துகளை போன்று உள்ள பறவைகளை அனுப்பி அவர்கள் அல்லாஹ் ரபுல் அளவின் அளிப்பார் அதற்கு பிறகு பூமி முழுவதும் நாற்றம் எடுக்கும் இறந்து அழுகு பிணங்களாக பூமி முழுவதும் கிடப்பார்கள் அல்லாஹ் ரபுல் அளவின் அதற்கு பிறகு ஒரு மலை இறக்குவார் பூமி கண்ணாடியை போன்று சுத்தமாகிவிடும் பூமி கண்ணாடியை போன்று சுத்தமாகிவிடும் என்று அல்லாவுடைய தூதர் சொல்லாஹ் அலி வசலம் அவர்கள் சொன்னார்கள் பத்தி அல்லாவுடைய தூதர் சொல்லி சொல்ல சொன்னார் அதற்கு பிறகு மூன்று பூகம்பங்கள் பூமியிலே அதிகமாக நடக்கும் முதல் பூகம்பம் கிழக்கு தேசத்திலிருந்து இரண்டாவது பூகம்பம் மேற்கு தேசத்திலிருந்து மூன்றாவது பூகம்பம் அரபு தேசங்களில் மதினாவிற்கு கிழக்க உள்ள தேசத்திலேயும் மேற்கு தேசங்களிலேயும் அரபு அரபுடைய பிரதேசங்களிலும் மூன்று நிலடுக்கங்கள் பூகம்பங்கள் பூமியிலே மக்கள் மக்களை ஈர்த்து கொள்ளும் அளவிற்கு அதிகமான நிலநடுக்கங்கள் ஏற்படும் அதற்கு பிறகு தாபா ஒரு கால்நடை வரும் ஒரு கால்நடை பூமியில் இருந்து வரும் இந்த பூமியில் இருந்து வெளியேறும் இந்த பூமியிலிருந்து வெளியேறக்கூடிய இந்த தாபா மூசா அலிகாத்து வசலாமுடைய கம்பை தன்னிடத்தில் வைத்திருக்கும் மூசா அந்த வைத்திருக்கும் கையிலே முத்திரை யாருடைய முத்திரை சுலைமான் அலிகாத்து வசலாமுடைய முத்திரையை கைகளிலே பொறித்திருக்கும் இந்த இந்த விலங்கினம் பேசும் மக்களிடத்திலே மக்களிடத்திலே பேசும் காபிர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு அடையாளம் யார் காபீர் யார் முஸ்லீம் என்று இந்த விலங்கினம் வந்ததற்கு பிறகுதான் தெரியும் தெரியும் மூ முகத்திலே மூக்கிற்கும் அந்த காதிற்கும் இடையே உள்ள பிரதேசத்தில் தன்னிடத்திலே உள்ள கம்பால் அடையாளமிடும் அடையாளமிடப்பட்டவர்கள் எல்லாம் காப்பீர்கள் என்ற அடையாளம் கள்ளிக்கூடல் ஆகும் இந்த விளங்கரமும் வந்து மரணிக்கும் அதற்குப் பிறகு அல்லாஹ் ரபுல் அலவின் துஹான் ஒரு மிகப்பெரிய புகைமூட்டத்தை மிகப்பெரிய புகை மூட்டத்தை ஏற்படுத்துவார் அல்லாஹ் ரபுல் அலமி குரானிலை சொல்லுகிறார்கள் அந்த புகைமூட்டம் வந்தவுடன் மூமீன்களுக்கு அந்த புகை மூட்டம் படும் பட்ட உடனேயே மூமின்கள் அச்சென்று தும்பலாக அந்த புகை மூட்டத்தை வெளியேற்றி விடுவார்கள் காசிர்களுக்கு அந்த புகை மூட்டம் பட்டுவிட்டால் உடம்பெல்லாம் ஊதி வெடித்து விடுவார்கள் பாதுகாப்பான உடம்பெல்லாம் ஊதி அதற்கு பிறகு அல்லாஹ் அல்லாஹி சூரியனை மேற்கில் இருந்து உதயம் செய்வார் இது வரைக்கும் அல்லாஹிடத்திலே பாவம் மன்னிப்பு ஏற்றுக்கொள்ளப்படும் இது வரைக்கும் தான் செய்த பாவங்களுக்கு குற்றங்களுக்கு ஈமானுக்கு பாதுகாப்பு கிடைக்கும்

ஈமான் கொள்வார்கள் அல்லாஹ் அபுல் ஆல சொல்லுவதை பாருங்கள் லா எல் ஈமான் அவங்களுடைய ஈமான் எந்த பலனையும் பொருள்கள் அது வரைக்கும் தான் ஈமான் கொள்ள வாய்ப்பு இருக்கும் தௌவாவிற்கு வாசல் திறக்கப்பட்டிருக்கும் அதற்கு பிறகு கடைசியாக ஒரு நெருப்பு எமன் தேசத்திலிருந்து கிளம்பி மக்கள் எல்லோரையும் ஆஷரை நோக்கி ஒன்று திரட்டும் மக்கள் எல்லோரையும் மாஷபை நோக்கி ஒன்று திரட்டும் அப்போது அல்லாஹ் அபுல் அலமின் வறுமையை ஏற்படுத்துவான் பத்து அடையாளங்களாக அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல் கூறிய அடையாளங்கள் கண்ணியற்று கூறியவர்களே இந்த பத்து அடையாளங்களும் இந்த சமூகத்திற்கு மிக சமீபத்தில் இருக்கிறது இந்த சமூகத்திற்கு மிக சமீபத்தில் இருக்கிறது ஒவ்வொரு அடையாளங்கள் நடந்துவிட்டால் அடுத்தடுத்து அல்லாஹ் அபுல் அலமின் வறுமையை ஏற்படுத்துவதற்கு த ஆயுத்தமாக விடுவான் அதற்கு பிறகு சூர் ஊதப்படும் மக்கள் எல்லோரும் மரணிப்பார்கள் இரண்டாவது சூர் ஊதப்படும் மக்கள் எல்லோரும் அல்லாஹ் அப்புல் ஆலமீனுக்கு முன்னால் ஒன்று கூட்டப்படுவார்கள் உலக வாழ்க்கை இந்த பூமியுடைய அமைப்புகள் அதோடு முடிந்தது குல்லுமன் ஃபான் பூமி உலகம் அளிக்கப்பட்டால் அல்லாஹுடைய முகத்தை தவிர மற்ற எல்லாம் இந்த பூமியிலிருந்து மறைந்துவிடும் அதற்கு பிறகு அல்லாஹ் அப்புல் ஆலமின் மட்டும்தான் எஞ்சியிருப்பான்